எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ்ல நடந்த அப்டேட் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வேற லெவலில் ஒரு தரமான சம்பவம் பை அர்ச்சனா, மணி, பூர்ணிமா மற்றும் மாயா. இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இருந்தது. அதுவும் குறிப்பாக அர்ச்சனா அண்ட் மணி இவங்களுடைய dance performance one of the highlighted performance in season seven Tamil அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டுக்கு மேலே மாறிடுச்சு இண்டிவிஜுவல் பாட்டே. அடுத்து ஒரு மிக்ஸ்அப் மாதிரி ஒரு இது போட்டானுங்க, மேஷப் மாதிரி. அதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் போகுது. ஸோ டோட்டலாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா மூணு மணி நேரம் மூச்சு திணற திணற எல்லாரும் வந்து ஆடணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் மூச்சு வாங்குவோம், அடுத்து உட்காருவோம், அப்படி வருவோம்ல. அர்ச்சனா அப்படின்ற ஒரு தனி பொண்ணு அந்த லெவலுக்கு வந்து யாரை பற்றி எங்கேயும் கவலைப்படாமல் பாய்ஸ் கூட சேர்ந்து கேர்ள்ஸ் கூட சேர்ந்து அந்த ஒரு வைபு, அவங்களுடைய எக்ஸ்ப்ரெஷன், அவங்களுடைய அந்த ஆட்டிடியூட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலுங்க. Archana top notch. Dance floor வந்து பார்த்தீங்கன்னா பத்தி எரிஞ்சிச்சு அப்படிங்கிறது தான். எல்லாருமே நேற்று வந்து கண் இமைக்காமல் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட நானே வந்து அரண்டே போயிட்டேன். எப்பட்றா அது மூணு மணி நேரம் மூச்சு திணற திணற, அந்த வடிவேலு இதை சொல்லுவார்ல, ஆ மூச்சு திணற திணற அடிச்சாங்கடா அப்படின்ட்டு, அந்த மாதிரி மூச்சு திணற திணற டான்ஸுங்க. ஆனாலும் ஒரு பாட்டு அப்படியே டவுன் ஆகுது அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து அடுத்த ஸ்டெப்பை போட்டு அவங்க வந்து பண்ணுறது. அதுவும் மணி கூட அவங்க ஆடின ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருந்தது. பூர்ணிமா, மாயா, அப்புறம் அர்ச்சனா, மணி இவங்க நாலு பேரும் சேர்ந்து ஒரு குத்து போட்டாங்க பாருங்க. ஐயோ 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 பயங்கரமாக இருந்ததுங்க. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு அந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷனும் கில்லிங். நிஜமாவே பிபி செவன் குயின் அப்படின்னா கண்டிப்பாக அர்ச்சனா. அதே மாதிரி மணி ஹேட்ஸ் ஆஃப், வேற மாதிரி. அவரும் சும்மா கிடையாது. ஸ்டேஜில் போய் ஆடுறது, அதில் ஆடுறது, இதில் ஆடுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னா அனல் பறந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு கேக் சாப்பிட்டாங்க, சாப்பாடு சாப்பிட்டாங்க. நேற்று ஃபுல்லாக வந்து சரியான என்ஜாய்மெண்ட்டு. அதுலேயும் வந்து எல்லாம் ஹாப்பி நியூ இயர் சொல்லி கேக் வெட்டி எல்லாம் செம ஹாப்பி. அதுக்கடுத்து தான் ஒன்று நடந்துச்சு ஆக்சுவலாக. எல்லாம் முடித்த பிறகு தினேஷ், விஷ்ணு மற்றும் மணி மூன்று பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த பெட்டியில் தான் அடுத்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க எல்லாருடைய ஃபோக்கஸும். ஸோ பெட்டி வந்து சாதாரணமாக கிடையாது. எப்படிலாம் ட்ராவல் பண்ண போகுது, யார் யாரெல்லாம் எடுக்க போகிறாங்க. ஸோ விசித்ரா வந்து எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது.
ஸோ விசித்ரா வந்து ரொம்ப ஃபீல் டவுன் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா இந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் கூட அவங்க ரொம்பலாம் வந்து கலந்துக்கல. ப்ளஸ் ரொம்ப நேரம் வந்து உள்ளே ப்ரே பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேபி அவங்க வந்து போகிறதுக்கான டைம் வந்துருச்சா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் பெட்டி வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த வாரம் பெட்டிக்கு வாய்ப்பு கிடையாது. நான் போன சீசன் பார்த்தேன். ஸோ போன சீசன் பேட்டர்னில் வந்துச்சுன்னா இந்த வாரம் சாக்ரிஃபைஸ் டாஸ்க், நாளைக்கு சாக்ரிஃபைஸ் ஆரம்பிச்சிடும். ரிவ்யூவர்ஸ்லாம் உள்ளே வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே வந்துடுவாங்க. ஸோ வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த வாரம் வரைக்கும் இருப்பாங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கிராண்ட் ஃபினாலே முன்னாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் கிளம்புவாங்க. இந்த மிட் வீக் எவிஷனில் மைனாவை தூக்குனாங்க தெரியுமா, அது வரைக்கும் இருப்பதற்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து பிளான் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதுதான் வந்து பிளானு. பட் இந்த பணப்பெட்டி யார் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷன் எல்லாத்துக்குமே இருக்குங்க. ஒரு சைடு என்னென்னா மாயான்னு நினைக்கிறாங்க, இன்னொரு சைடு பூர்ணிமா, மாயா பூர்ணிமான்றாங்க, இன்னொரு சைடு மணி எடுத்துகிட்டு போகிற சான்ஸ் இருக்குன்றாங்க. குறுக்க ஒரு கௌசிக் வந்தா மாதிரி குறுக்க விஜய்வர்மா வந்தா அப்படின்ற மாதிரியும் ஒரு பேட்டர்ன் வந்து போகுது. விசித்ராவும் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ தினேஷ், விஷ்ணு, அர்ச்சனா இந்த மூன்று பேரை தவிர மிச்சம் இருக்கிற எல்லாருமே பணப்பெட்டி எடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.